PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மிடையே வந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன் கிருஷ்ணன்.
சார், அதாவது இப்ப niti aayog கூட்டம் நடந்தது இல்லையா சார் டெல்லியில, அதுல அது சம்பந்தமான கொஸ்டின் சார்.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் வந்து நிறைய முதலமைச்சர்கள்லாம் யாரு, எந்தெந்த மாநில முதலமைச்சர்கள்லாம் பங்கேற்றிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து பங்கேற்கவில்லை சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், நேற்று நடந்தது அந்த கூட்டத்தில் சில சலசலப்புகள்லாம் நடந்தது. 38 ஸ்டேட்ஸில் 30 ஸ்டேட்ஸ் ப்ளஸ் ஒரு 8 யூனியன் டெரிட்டரி எல்லாம் 38 சேர்த்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் கலந்துக்கிட்டாங்க, சில பேர் கலந்துக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் கேரளா கலந்துக்கல. அவங்க வந்து முதல்லயே சொல்லிட்டாங்க, வேற காரணங்கள்னால எங்களால் கலந்துக்க முடியலன்னுட்டு. அதுக்கும் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் கலந்து கொள்ளாததுக்கும் சம்பந்தம் கிடையாது. தமிழ்நாடு கலந்துக்கல, கர்நாடகா கலந்துக்கல, உத்தரப்பிரதேசமே கலந்துக்கல. உத்தரப்பிரதேசம் அரசு முதலே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு சட்டசபை நடக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் அது கலந்துக்க முடியாது. இப்போ மோரோவர் அவங்களுக்கு இந்த காவடி யாத்திரை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதை நீதிமன்றத்தினுடைய குறுக்கீடுகள் வேற இருக்கு. அதனால அவங்க கொஞ்சம் அந்த மேட்டர்ல கொஞ்சம் சீஸ்டப்பா இருந்தாங்கிறதுனால அவங்க கலந்துக்கல. பொதுவாகவே இந்த niti aayog கூட்டம் எதுக்கு பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அது ஒரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் மாதிரி தான் பண்றாங்க. அந்த நிதி ஆயோகனுடைய பிரியாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா, பார்கெய்னிங் ஃபெடரலிசம் அப்படிங்கிறத விட கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு டில்லியிலிருந்து திட்டங்களை தீட்டுவதை விட மாநில முதல்வர்களை அழைத்து அவர்களுடன் பேசி கலந்து ஆலோசித்து தேவையான நாட்டிற்கு தேவையான நலத்திட்டங்களை இயற்றுவதுதான் அவங்களுடைய இது. அதுக்கு வேண்டிய புள்ளி விவரங்கள் சேகரிக்கணும். என்னென்ன வளங்கள் இருக்கின்றன, வளங்களை பெருக்குவது எப்படி, எந்தெந்த பகுதி நாட்டின் எந்தெந்த பகுதிகள் வந்து பின்தங்கி இருக்கின்றன, அதற்கான காரணங்கள் என்ன, இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒட்டுமொத்தமான டெவலப்மெண்ட், பாரபட்சம் இல்லாமல் எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் ஒரு வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்காக தான் இவங்களுடைய முயற்சி நடந்துகிட்டு வருது. 2015ல அதுக்கு முன்னால பிளானிங் கமிஷன் இருந்தது, அதை டிஸ்மேண்டில் பண்ணிட்டு பிளானிங் கமிஷன் வந்து அந்த காலத்துல அந்த 5 இயர் பிளான்ஸ்க்காக ஆரம்பிச்சிருந்தது. அதாவது சுதந்திரம் வாங்கின பிறகு 5 இயர் பிளான்ஸ் அப்படின்ட்டு ஆரம்பிச்சோம். 1950, 55, 55, 60 அப்படியே போயிட்டு இருந்தது. அதைத்தான் இவர் வந்து நரேந்திர மோடி வந்து இதை மோர் இன்க்ளூசிவா இருக்கணுங்கிறதுனால மாத்திருக்காரு. அனைத்து மாநில முதல்வர்களும் அங்க போய் தன்னுடைய மாநிலங்களுக்கு தங்களுடைய மாநிலங்களுக்கு வேண்டிய திட்டங்களை, நிதியை, மற்ற விஷயங்களை பற்றி பேசுவதற்காக தான். பட் அன்பார்ச்சுனேட்லி இதுல என்ன இருக்கு, சில பேர் கலந்துக்க முடியும், சில பேர் கலந்துக்க முடியாம போறது இயற்கை தான். எல்லா இடத்துலையுமே 100% அட்டெண்டன்ஸ் நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா காங்கிரஸ் இவர் மு க ஸ்டாலின் தான் முதல்ல ஆரம்பிச்சாரு, நாங்க கலந்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனா மு க ஸ்டாலின் சொன்ன உடனே மற்ற எதிர்கட்சி தலைவர்கள் ஆளும் மாநிலங்கள்ல கூட, கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல கூட அவங்க சொன்னாங்க நாங்க வரமாட்டோம் அப்படின்ட்டு. ஆனா மம்தா பானர்ஜி போனாங்க. மம்தா பானர்ஜி போனதை நான் வந்து ஒரு நல்ல திருப்பமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் கூட
சார், அதுல ஒரு சின்ன கொஸ்டின். இப்ப மம்தா பானர்ஜி அவங்க போனாங்க இல்லையா, மேற்கு வங்க முதலமைச்சர். அவங்க போற போது அவங்க பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு குறை சொல்றாங்க. இன்னொன்னு வந்து அந்த நிகழ்ச்சி முடியிற வரைக்கும் அவங்களுடைய செக்ரட்டரி மட்டும் இருந்துட்டு போனதா சொல்றாங்களே, அது உண்மைதானே சார்? அது
இல்ல இது பச்சை பொய் அப்படின்னுட்டு நிர்மலா சீதாராமனே சொல்லிட்டாங்க. அங்க வந்து மைக் ஆஃப் பண்றதுக்கான எந்த வசதியும் கிடையாது. ஒரு முதல்வர் பேச எழுந்திருந்தார் சொன்னா அவங்களுக்கு நேரா அந்த டிஜிட்டல் இது இருக்கும், டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்கும், அதாவது டைமர் இருக்கும். அந்த டைமர் வந்து 6 மினிட்ஸ்னா 4 மினிட்ஸ் 5 மினிட்ஸ்னா அப்படி கீழே கீழே வந்துகிட்டே இருக்கும். 5 minutes 4 minutes 3 minutes 2 மினிட்ஸ்ன்ட்டு counting down பண்ணிக்கிட்டே வரும். அதை பார்த்துட்டு தான் அவங்க பேசியிருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா இது வந்து எல்லாருமே பண்றதுதான். எல்லா முதல்வர்களும் அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க, இவரும் நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. அது முடிஞ்ச உடனே எங்களுடைய 6 நிமிஷம் முடிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு, அடுத்த தலைவர் எழுந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே என்னோட டைம் முடிஞ்சிருச்சு, I wanted to speak little more, but நான் இப்போ பேசலை அப்படின்ட்டு வெளில போனாங்க. வெளியில போன பிறகு என்ன பண்ணிட்டாங்க, அது ஒரு சின்ன அரசியல் ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க, என்னுடைய மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னுட்டு. மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணல. ஆக்சுவலி BVR Subramaniam அப்படின்னுட்டு chief executive officer, governing council of niti Aayog, இந்த நித்தி இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கான தலைவர் அவரு நிதி ஆயோக்ல இருக்காரு. அவர் வந்து 2.5 நிமிஷம் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோல ரொம்ப கிளியரா சொல்லிருக்காரு, இவங்கெல்லாம் வந்தாங்க, இவங்கெல்லாம் வரல, அவங்களும் வந்தாங்க. மம்தா பானர்ஜி பேசி வெளியே போனதுக்கு அப்புறமா நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு வந்து ஒரு பதிலடி வேற கொடுத்திருந்தாங்க. ஓகே, இப்போ நிர்மலா சீதாராமன் சாரி மம்தா பானர்ஜி ஏன் வெளியில அவசரமா போனாங்க? பேசி முடிச்சிருக்கலாம், இன்னும் ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் பேசுறதுல எந்த அப்ஜெக்ஷனும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து டைம் கான்சியஸா, அதாவது ஒருத்தர் வந்து 10 நிமிஷம் கொடுத்தா 1 hour பேசினா தப்பு, 10 நிமிஷம் கொடுத்துட்டு முடிக்க முடியலன்னு சொன்னா இப்போ நம்ம கூட தான் பேசிட்டு இருக்கோம், ஒரு அரை நிமிஷம் 30 செகண்ட் நீங்க கொடுக்க மாட்டீங்களா? அதெல்லாம் கொடுக்கத்தான் போறோம். அதே மாதிரிதான் அங்கேயும் இருந்திருக்குமே தவிர மம்தா பானர்ஜி சொன்ன மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்றது, ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல சொன்னார் பாத்தீங்களா, சுவிட்ச் ஆஃப் பண்றாங்க சுவிட்ச் ஆஃப் பண்றாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சபாநாயகரே சொல்லிட்டாரு, எங்கிட்ட அந்த ஃபெசிலிட்டியே கிடையாது, எங்கிட்ட பட்டனே கிடையாதுன்னு ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அது அதாவது அவருடைய குற்றச்சாட்டு பொய்யை இவர் வந்து அம்பலப்படுத்திட்டாரு. அதே மாதிரிதான் நிர்மலா சீதாராமன் அம்பலப்படுத்தினாங்க. உண்மை என்ன காரணம்னு கேட்டா, மம்தா பானர்ஜிக்கு சாயங்காலம் கல்கட்டால என்கேஜ்மெண்ட்ஸ் இருக்கு, அவங்களுக்கு வந்து பிளைட்டை பிடிக்க போகணும், அந்த காரணத்தினால தான் அவங்க வெளியேறினாங்களே தவிர வேற எதுவுமே காரணம் கிடையாது. Thank you.
Sir, அப்புறம் வந்து இந்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்றாங்க niti aayog கூட்டத்துக்கு போகாததுக்கு. பட் அந்த காரணம் எல்லாம் பொய்ன்னு சொல்றாரு அண்ணாமலை அவர்கள்.
கண்டிப்பா பொய் தான், கண்டிப்பா பொய் தான்.
தமிழக பாஜக.
இப்போ முதல்வர் வந்து முதல்வருடைய பேச்சை நீங்க கேட்டீங்களா தெரியல, எதெல்லாம் பேசிட்டார் பாருங்க. நாடாளுமன்றமே கொந்தளித்து கிடக்கிறது, மக்களும் கொந்தளித்து கிடக்கிறார்கள், ஆன்டி பீப்புள் பிஜேபி அப்படின்றாரு. அதாவது ஆன்டி பீப்புள் பிஜேபி, நீங்கள் தவறுக்கு மேல் தவறுகள் செய்கிறீர்கள், மேலும் மேலும் தவறுகள் செய்கிறீர்கள், மேலும் மேலும் நீங்கள் நிராகரிக்கப்படுவீர்கள், தோற்று போவீர்கள், இப்படிலாம் அவர் பேசியிருக்காரு. அது ஆக்சுவலி இது ஒரு நகைச்சுவையா தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே தெரியும், மீண்டும் மீண்டும் பாஜக தான் வெற்றி பெற்று வருது. தோல்வி அடைந்த பிறகும் கூட உங்களுடைய மனப்போக்கு மாறவில்லை அப்படின்னு வேற சொல்றாரு. அதாவது பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைஞ்சு போச்சுன்றாரு. தோல்வி எங்க அடைஞ்சது? பாரதிய ஜனதா கட்சி 240 சீட்ல ஜெயிச்சிருக்கு, அவங்களுடைய கூட்டணி தான் பெரும்பான்மை பெற்றிருக்கு, கூட்டணி அரசு தான் வச்சிருக்காங்க, மூன்றாவது முறையா வெற்றி பெற்றிருக்காங்க. இது உண்மைதானே? எனக்கு என்ன தோன்றது, நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்து அவருடைய அந்த ஆற்றாமை, அதாவது நம்ம வந்து தவறு மேல தவறு பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய கழக கண்மணிகள் தவறு மேல தவறு பண்ணிட்டு இருக்காங்க, அதை சுட்டி காமிக்கிறதுக்காக பிரதமர் மோடியை விமர்சிக்கிற மாதிரி தன்னுடைய கழக கண்மணிகளுக்கு உடன்பிறப்புகளுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கழக கண்மணிகள் ஆரம்பத்துல இருந்தே பாருங்க, கோவை குண்டு வெடிப்புல இருந்து இதை ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா போதைப் பொருள் வந்தது, கள்ளச்சாராயம் வந்தது, கூடவே கூலிப்படை வந்தது, கொலை கொள்ளை வந்தது, இதெல்லாமே ஒவ்வொன்றா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, அடுத்த தேர்தல் நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு கழக கண்மணிகளுக்கு உடன்பிறப்புகளுக்கு அவர் சொன்ன மாதிரி தான் நாம அதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. இன்னொரு நகைச்சுவை அவர் என்ன சொல்லிருக்காரு, 2014ல இருந்து 24 இந்த 10 வருஷத்துல இந்த எய்ம்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு மருத்துவமனை கட்டுறதுக்கு தான் அவங்க வந்து திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, ஆனா அது கூட இன்னும் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்றாரு. எய்ம்ஸுக்கு அந்த மரங்களெல்லாம் வெட்டுறதுக்கு அந்த பிளாட்டை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கே இவங்களுக்கு வந்து 3 வருஷம் ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் அந்த மரங்களை வெட்டுறதுக்கு யாரு கான்ட்ராக்டருங்கிறது தெரியாது, மரம் வெட்டுறதுக்கு 8 மாசம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்பதான் வெரி ரீசென்ட்லி 3 மாசம் முன்னால் தான் அதுக்கு சுற்றுப்புற சூழல் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இந்த லட்சணத்துல இவங்க வந்து மத்திய அரசு குறை சொல்றது அர்த்தமே கிடையாது. வலதுசாரி சித்தாந்தத்தையும் ஹிந்தியையும் மட்டுமே அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. 10 வருஷமா வந்து அதுதான் பண்ணிட்டு இருக்கா மோடி அரசு. மோடி அரசனுடைய மக்கள் நல திட்டங்களாகட்டும், வளர்ச்சி திட்டங்களாகட்டும், உலக அளவுல பிரமிக்க வைக்கிற மாதிரியான சமாச்சாரம் அப்படிங்கிறது நம்ம முதல்வருக்கு தெரிஞ்சாலும் கூட அவர் வந்து அதெல்லாம் வந்து இது பண்ணிடுவார். அதனால்தான் அண்ணாமலை சொன்னார், அதெல்லாம் வந்து குறைத்து மதிப்பிடுவார் நம்ம முதல்வர். ஏன்னா இவங்களுடைய இந்த விடியல் மாடல் இருக்கு இல்லையா, திராவிட மாடல், விடியல் அரசு அப்படிங்கிறது, அதை வந்து சந்தி சிரிக்க ஆரம்பிச்சாச்சு. சார் இதெல்லாம் காரணம் கிடையாது சார் அவர் போகாம இருக்கிறதுக்கு. எப்படி சார் அவர் போவாரு? அங்க போனீங்கன்னு சொன்னா உங்களுடைய திராவிட மாடல் சந்தி சிரிக்குது. ஏற்கனவே சனாதனத்தை ஒழிப்பு மட்டும் உங்க பையன் பேசி ஊரெல்லாம் வாங்கி திட்டிக்கிட்டு இருக்கான். 13 வழக்குகள் நாடெங்கும் போட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி நீங்க தான் வந்து மத்திய பிரதேஷ்ல காங்கிரஸ் தோல்வியோட காரணம் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து நார்த் இந்தியாவுக்கு வந்து பிரச்சாரமே பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி திராவிட மாடல் திராவிட மாடல் இவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, கள்ளச்சாராயம் 65 பேர் 67 பேர் செத்து போயாச்சு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அது கூடவே கூலிப்படை, அதுக்கப்புறமா தொடர்ந்து தொடரும் கொலைகள், அது இதெல்லாம் பார்க்கும்போது எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நம்ம முதல்வர் டெல்லிக்கு போவாரு நீங்க சொல்லுங்க. அவருக்கு வந்து டெல்லியில போயிட்டு மற்ற முதல்வர்களை பார்க்கவோ பேசவோ அல்லது மத்திய அரசு அதிகாரிகள், ஏன் பிரதமர் இருப்பாரு, பிரதமர் 4 மந்திரிகள் அங்க இருக்கிறாங்க, அவங்க முன்னால இவர் எப்படி சார் கூச்சம் இல்லாம போவாரு? கூனி குறுகி நிற்க வேண்டிய இடம் இதாயிடும் இல்லையா? கூனி குறுகி நிற்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிடும் இல்லையா? அதனால்தான் அவர் போகாம இருக்காரு. அதுக்குதான் அண்ணாமலை என்ன சொன்னாரு, இது வந்து தியேட்ரிக்கல் அப்படின்னாரு. அதாவது இது வந்து நாடகம், நீங்க போடுறது நாடகம். ஏன்னா 2004ல இருந்து 2014 வரைக்கும் மன்மோகன் சிங் அரசனுடைய பட்ஜெட்ல 6 முறை தமிழகம் என்ற வார்த்தையே இருக்கவில்லை, தமிழ்நாடுங்கிற வார்த்தையே இருக்கலை அப்படின்றாரு. தமிழ்நாடு பட்ஜெட் கூட தான் போடுறாங்க. தமிழ்நாடு பட்ஜெட்ல தான் எல்லா மாவட்டங்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த ஆஹா தென்காசி மாவட்டத்தை பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னா உடனே தென்காசியில இருந்து எல்லாரும் கோட்டைக்கு வந்து முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து ரொம்ப பிளிம்சி ரீசன்ஸ். இவங்க சொல்றது ரொம்பவே திருக்குறளை பத்தி சொல்லலை அப்படிங்கிறாரு. இதெல்லாம் what nonsense. அதாவது நீங்க விவாதம் பண்ணணும்னு சொன்னா இந்த விஷயத்தை அடுத்த லெவலுக்கு நல்ல தரமான விவாதமா நீங்க பண்ணினா பரவாயில்ல. பட்ஜெட்ல வந்து ஓட்டை கண்டுபிடிக்க முடியுது. ஏன்னா பட்ஜெட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, விலைவாசி, வேலை வாய்ப்பின்மை, விவசாயம், பெண்கள், எல்லா சமாச்சாரத்தையும் அவங்க கவர் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுல குறை சொல்லுங்களேன், வேண்டாம்னு சொல்லலையே. அதுல குறை கண்டுபிடிக்க முடியுதுங்கிறதுனாலயே நீங்க வந்து இது மாதிரி திருக்குறள் பத்தி சொல்லலை, தமிழை பத்தி சொல்லலை அப்படின்னு ஆரம்பிச்சிட்டீங்க. நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா, பட்ஜெட்ல நிதி ஓகே, இவர் போகலைன்னாலும் கூட, இவர் இந்த niti aayog கூட்டத்துக்கு போகலைன்னாலும் கூட தமிழ்நாட்டுக்கு வந்து ப்ராஜெக்ட்ஸே வரலையா? நீங்க சொல்லுங்க. குலசேகரப்பட்டினம் யார் கொடுத்தாங்க? விருதுநகர்ல டெக்ஸ்டைல் பார்க்க 2000 கோடிக்கு யார் கொடுத்தாங்க? அந்த 2000 கோடி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் கூட இன்னும் நிலம் கையகப்படுத்தப்படாதது யாருடைய குற்றம்? அதே மாதிரி டிஃபென்ஸ் காரிடார் யார் அனௌன்ஸ் பண்ணாங்க? நீங்க போய் கேட்டீங்களா? நீங்க கேட்காமையே தானே அதெல்லாம் வருது. 56 ரயில்வே ஸ்டேஷன்ஸை புனரமைப்பு பணி தொடங்குது. அதே மாதிரி விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையம் யார் கொடுக்கறது? அவங்க தான். பிஎல்ஐ, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிஎல்ஐ, அதாவது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ல முதல்ல அது ஆட்டோக்கு தான் கொடுத்துருந்தாங்க. Auto and auto parts, auto காம்பனன்ட்ஸுக்கு. தமிழ்நாடு மகாராஷ்டிரா வந்து auto and auto parts number 1 இருக்கு இன்னைக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷமாவே நம்ம தான் இருக்கோம். நாமளும் பூனா சைட்ல இருக்கு, பாம்பே அந்த ஏரியால இருக்கிறது மகாராஷ்டிரால. இந்த 2 மாநிலங்கள் தான் மேக்சிமம் பயனாளிகள். இதனால வர வேலை வாய்ப்பு, முதலீடுகள், தொழில் உற்பத்தி இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு. அதையே 2019 அது பண்ணாங்க ஆட்டோ. 2020 அவங்க மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு எலக்ட்ரானிக்ஸ்ல நம்ம வந்து 3வதோ 4வதோ இடத்தில் இருக்கிறோம் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்ல. அப்போ அதுலயும் இவ்வளவு பலன்கள் கிடைச்சிருக்கு. இதெல்லாத்தையும் மறந்துட்டு இவர் வந்து மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டு மோடிக்கெல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறார் பாத்தீங்களா? இதுதான் வந்து கழக கண்மணிகளுக்கே வந்து ஒரு சிரிப்பு மூட்டக்கூடிய சமாச்சாரமா நான் பாக்குறேன். ஒரு விஷயம், தமிழ்நாடு வந்து நம்பர் 2 மாநிலம், அதாவது ஜிடிபியில.
சார்.
அடுத்தது யூபி மேல வந்துருவாங்க, நம்ம 3வது இடத்துக்கு தள்ளப்படுவோம். அடுத்தது கர்நாடகா வந்துடும், நம்ம 4வது இடத்துக்கு தள்ளப்படுவோம். அடுத்தது குஜராத் வந்துடும், நம்ம 5வது இடத்திற்கு தள்ளப்படுவோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு சூழ்நிலையில புதிய முதலீடுகள் வராது, புதிய தொழில்கள் உருவாகாது, வேலை வாய்ப்புகள் பெருகாது, வருமானம் பெருகாது, நம்ம பின்னே தள்ளப்படுவோம் அப்படிங்கிறது உண்மை. தமிழ்நாடு 2வது மாநிலமாக இன்னைக்கு இருக்கும்போது ஒரு மத்திய அரசு தமிழ்நாட்டை நாம் விலக்கி வைக்க முடியுமா, புறக்கணிக்க முடியுமா? இதெல்லாம் முதல்வர் புரிஞ்சுக்க வேண்டாமா? எல்லாத்துலயுமே நான் அரசியல் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இன்னும் எதிர்கட்சி தலைவராகவே இருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு கூட நிர்வாகமும் சரி பண்ணல, அரசியல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. Thank you.
நல்லா விளக்கமா சொன்னீங்க சார். இந்த அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா சார், அந்த பல்கலைக்கழகத்திலையும் சரி அதனுடைய கல்லூரிகளிலும் சில முறைகேடுகள் நடந்ததா சொல்றாங்களே சார், அதை பத்தி ஏதாவது உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கா சார்?
இல்லை, இது நேற்றுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங் நியூஸ் சார். இது 2 டேஸாக ரொம்ப பிரமாதமாக போயிட்டு இருக்கு. அறப்போர் இயக்கம் தான் இதை வந்து ஒரு RTI போட்டு எடுத்தாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டால் எல்லாமே வெப்சைட்ல இருக்கிறதுனால பல விஷயங்கள் நம்ம கண்டுபிடிக்க முடியும். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து டேலி ஆக மாட்டேங்குதோ அங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து சந்தேகம் வரும். அந்த பேசிஸ்ல தான் இவங்க வந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமான இது. பட் ஒரு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு, இது பேசிக் மேட்டர் என்ன அப்படின்னு சொன்னா கோஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட், அதாவது கோஸ்ட் ஃபேக்கல்டி காலேஜஸ்ல, கோஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எங்க பள்ளி லெவல்ல ஒரு இதெல்லாம் வந்து ரொம்ப பட்டாம்பழைய சமாச்சாரம், இது ஒன்றும் புதுசே கிடையாது. நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னுட்டு. ஏன்னா இப்போ ஆதார் கதாரெல்லாம் வந்தாச்சு இல்லையா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆதார் தான். அந்த ஆதாரை வச்சுட்டு தான் நம்ம வந்து எல்லாருமே பண்றோம் அப்படிங்கிறதுனால இது முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். இந்த அவங்க என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட 55,000 ப்ரொஃபசர்ஸ், அதாவது டீச்சிங் ஃபேக்கல்ட்டியில் 55,000 பேர்ல 53,000 பேர் தான் உண்மை, 2,000 பேர் வந்து போகஸ். அந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ரேஷன் கார்டுல செத்து போனவங்க பேரெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து ரேஷன் பொருள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ட்டு. எஸ்பெஷலி இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல அவங்க வந்து மரணத்தை வந்து அறிவிக்கவே மாட்டாங்க, வெளியில சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு 2-3 போகஸ் ரேஷன் கார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஆதார் வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 4-5 கோடி போகஸ் ரேஷன் கார்டெல்லாம் ஒழிச்சதுக்கு அப்புறம் தான் காங்கிரஸ் கட்சியெல்லாம் பண்ணவே இல்லை, இவங்கெல்லாம் வந்து அப்புறம் பண்ணதுதான் அது. அதனாலதான் வந்து பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்ல ரேஷன் ஷாப்ல கொடுக்குற அந்த பொருள்கள், அதாவது யாரெல்லாம் வந்து 2-3 கார்ட்ஸ் வச்சுட்டு யூஸ் அந்த பலனை அடைஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் நிறுத்தப்பட்டது. அதாவது தவறான வழியில இந்த மாதிரி இந்த திட்டங்களுடைய பலனை அனுபவித்தவர்கள் அடையாளம் காட்டப்பட்டார்கள். இந்த முறை ஒழிக்கப்பட்டது. இப்போ காலேஜ் ஸ்கூல் லெவல்ல நான் சொல்றேன், அந்த காலத்திலேயே ஒரு 30 வருஷம் முன்னாலேயே என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல்ல வந்து இந்த அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, ஒரு 7 ஸ்டூடெண்ட்ஸ் 8 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல டிஇஓ, அதாவது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வர, நான் சொல்றது 30-40 வருஷம் முன்னால சார், நான் வந்து காலேஜில் இருக்கும்போது ஒரு டிஇஓ இன்ஸ்பெக்ஷனுக்கு வரார் அப்படின்னு சொன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல இருந்து ஒரு 50-60 மாணவர்களை கூட்டிட்டு கொண்டாந்து வச்சிருவாங்க. நான் படிச்ச ஸ்கூல்லயே இதை நாங்க பண்ணியிருக்கோம். நான் வந்து 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ்ல இருக்கும்போது எங்களை இன்னொரு பள்ளிக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு கிளாஸ் ரூம்ல உட்காந்து வைப்பாங்க. இது நடந்திருக்கு. நான் படிச்சது திருச்சி. ஆனா சில காரணங்கள்னால நான் வந்து அந்த ஸ்கூல் பேரை நான் சொல்ல விரும்பல. எந்த ஸ்கூல்ல இருந்து எந்த ஸ்கூல் போனேன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்பதான் உங்களுக்கு வந்து டிஇஓ வருவாரு, பாப்பாரு, இந்த இது இந்த அட்டெண்டன்ஸையும் அந்த அட்டெண்டன்ஸையும் கிளப் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க ரெடியா. அப்புறம் அவர் நினைச்சுக்குவாரு, சரி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் அந்த காலத்துலயும் டீச்சர்ஸ் 1-2 பேர் இந்த ஸ்கூல்ல இருந்து அந்த ஸ்கூலுக்கு போறதா இருந்தது. ஆனா இங்க என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, 353 ப்ரொஃபசர்ஸ், ஃபுல் டைம் ப்ரொஃபசர்ஸ் பல்வேறு காலேஜஸ்ல ஒரே சமயத்துல ஒர்க் பண்றாங்க.
ஒருத்தர் என்ன பண்றாரு, கோயம்புத்தூர்லயும் ஒர்க் பண்றாரு, அதே சமயம் ராமநாதபுரத்துலயும் ஒர்க் பண்றாரு, அதே நாள்ல அதே சமயத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. 2 பேரு 11 காலேஜஸ்ல ஒர்க் பண்ணிருக்கிறாங்க, 3 பேரு 10 காலேஜஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது 10 காலேஜஸ்ல ஒர்க் பண்றவங்க 10 முறை சம்பளம் வாங்குறாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கு டவுட் தான். ஏன்னு கேட்டா அந்த சம்பளம் அப்படின்னு வரும்போது நார்மலி யூஜிசி ஸ்கேல்ஸ் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா கிரெடிட் ஆயிடும். ஒருத்தருடையது ஒரு அக்கௌண்ட் தான் அப்படின்னு சொன்னா அது especially the account is also linked with Aadhaar. இதனால தான் உங்களுக்கு ஆதார் லிங்க்டு அக்கௌண்ட் எப்படி வேணும்னு சொன்னேன். ஆனா நம்மளுடைய உச்ச நீதிமன்றம் வந்து அதை வந்து அரசின் சலுகைகளை பெறுவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும், அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கோ இல்ல சிம் கார்டு வாங்குறதுக்கோ ஆதார் தேவையில்லை அப்படின்ட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணது மிகப்பெரிய தவறு. ஆனா நம்ம உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்க முடியாது, அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஆனாலும் நீங்க பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும், இப்போ கோட்டக் மஹிந்திரால போயிட்டு அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு சொன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா உங்க ஆதாரை கேட்க தான் செய்வாங்க. அதே மாதிரி நீங்க சிம் கார்டு கேட்டீங்கன்னு சொன்னாலும் அவங்க வந்து அதை கேட்கத்தான் செய்வாங்க. ஸோ இது வந்து அந்த காலத்திலேயே தொடர்றதுதான் இன்னைக்கு தொடர்ந்துட்டு இருக்கு. அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில தொடர்றது அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய விஷயம். இந்த மீன் டைம் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். 2022ல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எமினன்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எமினன்ஸ் அப்படின்னு சொன்னா மிகச்சிறந்த கல்வி நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி. அப்பதான் அது வந்து உலகத்தரத்துக்கு நம்ம அதை ஏற்ற முடியும், உயர்த்த முடியும் அப்படின்னுட்டு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அவங்ககிட்ட இப்போ ஐஐடி, ஐஐஎம் இது மாதிரி சமாச்சாரங்கள்லாம், எய்ம்ஸ் இதெல்லாமே வந்து அவங்ககிட்டயே இருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட். அது மட்டும் போதாது, மாநிலங்களும் இதுல வந்து பங்கேற்க வேண்டும் அப்படின்னுட்டு இவங்க சொல்றாங்க. உங்ககிட்ட இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகங்கள், அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், காமராஜ் பல்கலைக்கழகம், என்னென்னமோ பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்கே, யாராவது ஒருத்தர் நீங்க இந்த இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எமினன்ஸுக்கு நீங்க நாமினேட் பண்ணுங்க, நாங்க அங்கீகாரம் தரோம், அதுக்கப்புறமா அந்த யூனிவர்சிட்டியை நல்ல உலகத்தரத்துக்கு நம்ம உயர்த்திடலாம் அப்படின்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட சொல்றது. ஆனால் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு தெரியுமா? நம்ம கவர்மெண்ட்டும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டும் ஜாதவ்பூர் யூனிவர்சிட்டி அப்படின்ட்டு கல்கட்டாக்குள்ளேயே ஒண்ணு இருக்கு. அந்த காலத்து யூனிவர்சிட்டி அது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அவங்க மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் அந்த காலேஜினுடைய பெயரை இந்த அங்கீகாரத்திற்காக பரிந்துரைக்கவில்லை. நம்ம முதல்வர் அண்ணா யூனிவர்சிட்டியை இந்த அங்கீகாரத்திற்கு பரிந்துரைக்கவில்லை. ஏன்? காரணம் இருக்கு. பரிந்துரைச்சாச்சு அப்படின்னா அதுல வேற மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கண்ட்ரோல்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்த 3-4 ஆண்டுகளில் 5000லேருந்து 6000 கோடி ரூபாய் வரைக்கும் அந்த யூனிவர்சிட்டி நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். அதாவது ஃபண்டு ஒதுக்க வேண்டியிருக்கும் மாநில அரசு. இந்த ரெண்டு காரணங்கள்னால அவங்க அதை கொண்டு வரல. மோரோவர் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வெளியில வந்துடும். இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 450 காலேஜஸ் இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட 240 காலேஜ், அதில் பாதி வச்சுங்க, 225 காலேஜஸ் வந்து இந்த மாதிரி தினமூல வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஏஐசிடியோட, ஏஐசிடினா All India Council of Technical Education, எப்படி மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து மருத்துவ கல்லூரிகளுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோலிங் அமைப்பா இருக்கோ அதே மாதிரி இவங்களுக்கு இது ஏஐசிடி எப்படி வேலை பண்ணிட்டு இருந்தது ஒரு காலத்துல அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு காலேஜ்லையும் எந்த ஒரு டெக்னிக்கல் காலேஜ்லையும் ஏதாவது ஒரு புதிய கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னா ஏஐசிடியோட அப்ரூவல் இல்லாம முடியாது. அவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. ஆனா நான் பூனால இருக்கும்போது நான் பார்த்த வரைக்கும் அந்த காலேஜில் ஒண்ணுமே இருக்காது. ஒரு சின்ன பில்டிங்ல தான் காலேஜ் வச்சுட்டு இருப்பாங்க. They won't have a ground, they won't have a laboratory, they won't have a workshop, ஒண்ணுமே இருக்காது. ஆனா இன்ஜினியரிங் காலேஜ்னு பேரை போட்டுட்டு இருப்பான். இதுதான் ஏஐசிடிஇ கண்டக்ட் பண்ற இன்ஸ்பெக்ஷன் கண்டக்ட் பண்ற லட்சணம். இந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னா இதெல்லாம் வரத்தான் போகுது. பட் அறப்போர் இயக்கம் வந்து இந்த கையில எடுத்து ரொம்ப பிரமாதமா இது ஹைப் பண்ணின பிறகு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, டிவிஎஸ்சில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க ஒண்ணு. ரெண்டாவது ஸ்டேட்ல கவர்மெண்ட்டே என்ன பண்ணிருக்கு, ஒரு ஹை பவர் கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்காங்க ஜஸ்ட் எஸ்டர்டே ஒன்லி. அவங்க என்ன பண்றாங்க, அதுல வந்து யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு மெம்பர், கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஏஐசிடிஇலேருந்து ஒரு மெம்பர், இந்த மூணு மெம்பரும், மூணு மெம்பர் பிளஸ் இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. இவங்க வந்து 2 மாசத்துக்குள்ள அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். சார் ஒரே சிம்பிள் கேள்வி கேட்கிறேன் சார், பொன்முடி மாதிரி ஒரு களங்கப்பட்ட ஒரு மனிதர் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கார் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சார் எதிர்பார்க்க முடியும்?
உயர்கல்வித்துறை.
ஒண்ணுமே பண்ண முடியாது சார். RN Ravi கூட ஒண்ணுமே பண்ண முடியாத லெவலுக்கு தான் சார் இருக்கிறார்.